73 வயதிலேயும் ஃபிட்டாக இருக்கும் ரஜினிகாந்த் விரும்பி சாப்பிடும் உணவுகள் என்னென்ன என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இளமையில் பிடித்த உணவுகளை ருசித்து பார்ப்பதில் ரஜினி தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டதே இல்லையாம். அது மட்டுமல்லாது பஸ் கண்டக்டராக இருக்கும்போது பஸ் எடுப்பதற்கு முன், பஸ் நின்ற பின் என்று எண்ணிக்கை இல்லாமல் சிகரெட்டை ஊதி தள்ளுவாராம் ரஜினிகாந்த். நடத்துனராக இருக்கும்போது தினமும் குடிப்பாராம். அவருக்கு MC Dowell பிராந்தி மற்றும் VIT 69 whisky பிடிக்குமாம். அதற்கு சிக்கன் 65 சைடிஷ் ஆக சாப்பிடுவாராம் ரஜினிகாந்த். அதனைத் தொடர்ந்து சில வருடங்களுக்கு பிறகு அவர் கே பாலச்சந்தர் அவருடைய கண்டிப்பாலும் அவருடைய அட்வைஸாலும் அப்படி குடிப்பழக்கம் மற்றும் சிகரெட் பழக்கத்தையும் கைவிட்டார். ரஜினிக்கு இட்லி, மட்டன் குழம்பு அல்லது சிக்கன் கிரேவி வைத்து சாப்பிடுவது மிகவும் பிடிக்குமாம். தினமும் சில்லென்று ஜூஸ் குடிக்க ரஜினிக்கு பிடிக்குமாம். வெறும் ஜூஸ் அருந்திவிட்டு தான் அவர் நடிக்கவும் வருவாராம். 2007இல் தம் அடிப்பதை அறவே நிறுத்திவிட்டார். அது மட்டுமல்லாது சிங்கப்பூர் சிகிச்சைக்கு பின் மது அருந்துவதையும் கைவிட்டார். வயது ஆக ஆக அசைவத்தை கைவிட்ட ரஜினி சைவத்துக்கு மாறிவிட்டார். அவரின் உடல் கட்டுக்கோப்பாக இருக்க சைவ உணவுகளும் ஒரு காரணமாம் என்றும் சொல்லப்படுகிறது. உப்பு, சர்க்கரை, மைதாவை தவிர்க்கும் ரஜினிகாந்த் உடற்பயிற்சி செய்து உடலை ஃபிட்டாக வைத்திருக்கிறாராம். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.